உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
அமர்கிற அளவுக்கு கூட்டமாக நினைக்க வேண்டாம். அதற்கான ஏற்பிப்போம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ கூட்டமைப்பு வேணுமா வேண்டாமான்னு பேசுனதுனால இப்போ ஆள் ஒரு கொஞ்சம் வரவு கம்மியாக இருக்காங்க. இந்த கூட்டமைப்பை உருவானது RKM துரைராஜனும் வேலுச்சாமி அண்ணன், நான் உள்பட இன்னும் இங்கே இருக்கிறவங்க பல பேர் அதில் கலந்துக்கிட்டீங்க. அத்தனை பேரும் வேலுச்சாமி அண்ணன் கடையில் போய் உட்காந்து தினந்தோறும் அதை பற்றி வாதிப்போம். நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன வாதிப்போம். அதன் அடிப்படையில் இந்த சங்கம் வெகு வலிமையாகவே செயல்பாடு வந்திருக்கிறது. இங்கே வந்திருக்கிறவங்க பல பேருக்கு அது தெரியும் இந்த கூட்டமைப்பு எப்படி செயல்படுறது என்று. வாடியிலேருந்து திருவண்ணூர் வரைக்கும் உடைப்பு ஏற்ப ஹைவேஸ் ப்ராப்ளம் வந்து 15,000 பேரை இந்த வணிக சங்கம் ஒருங்கிணைத்து கோட்டை வரைக்கும் பேரணி நடத்தியிருக்கிறது. இது ஒன்று. இதுபோல் பல காரணங்களை கொடுத்துருவோம். இந்த இப்போ குறிப்பிட்டது போல என்ன வால்மார்ட் நிறுவனம் ஒன்று, அதை உடைப்பதற்கு அண்ணன் கடை முன்னாக வரிசை லைன் நிறுத்தி நூற்றுக்கணக்கான வண்டிகளை லைன் நிறுத்தி நம்பர் 1 நம்பர் 2 எழுதி ஒரு டிரைவர் நம்பரை ஃபோன் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் நடத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பல்லாவரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்வில் இந்த பதாகை ஒன்று பிடிப்போம். அதை முதன் முதலில் பிடித்தது ஆவடி வியாபார சங்கம் தான். அந்த பதாகை ஆவடி வியாபார சங்கம் இவ்வளோ பேர் கலந்துருக்கணும். ஆவடி தான் முதல் முதல்ல அதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் அத்தனை சங்கம் வச்சுருக்கோம். இது போன்று பல காரணங்கள் தலைவர் அவர்களுக்கு தெரியும். பல நிகழ்வுகளை நம்ம ஆவடி கூட்டமைப்பு நடத்தியிருக்கிறது, இப்போதும் நடத்தும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இதில் ஒரே ஒரு குறை மட்டும் எனக்கு இருக்கிறது. தலைவர் சொன்னதுனால சொல்லிடுவோம், இது மாவட்டமா கூட்டமைப்பா அப்படின்ற ஒரு குறையை மக்களுக்கு ஏற்படுத்திட்டாங்க. அதனால இந்த கூட்டமைப்போட செயல்பாடு கொஞ்சம் குறைந்தது உண்மைதான், நானும் சொல்லிக்கிறேன். ஏன்னா மாவட்டம் செயல்படும் போது கூட்டமைப்புக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும். அப்போ நம்ம யாருக்கிட்டையும் நம்ம வேலை செயல்படும். ஆனாலும் இருந்த போதிலும் இப்போ இவங்கெல்லாம் பேசும்போது சொன்னது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் அந்த நிர்வாகிகள் பாதிக்கும் போது இந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் போய் கண்டிப்பாக அதை பார்க்குறோம். மாவட்டம் வருவாங்களா வரமாட்டாங்க அந்த கடை எல்லாத்தையும் இது போல.
அருமையண்ணன் என் ஜெயபால் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய கூடுதல் செயலாளர் மாறன் அவர்களே, ஆண்டறிக்கை படித்து அமர்ந்திருக்கின்ற வரவு செலவு சமர்ப்பித்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் மகேஷ் அவர்களே, இது முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆவடி கூட்டமைப்பினுடைய தலைவரும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஐயாதுரையார் அவர்களே, மறுமையண்ணாச்சி KTM RKM அவர்களே, மரியாதைக்குரிய மாநிலத்துடைய நிர்வாகிகள் முகமது ஷெரீப் அவர்களே, சம்ஸ் மீரான் அவர்களே, தாமோதரன் அவர்களே, இங்கே சாலை விரிவாக்கத்தை பற்றி சொன்னார்கள். சாலை விரிவாக்கத்திற்கு தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உங்களுக்கு செவ்வனே செய்து தருவதற்காக தான் கடந்த முறை மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் அழைத்துக் கொண்டு அமைச்சரை நேரடியாக சந்தித்து நாம் ஒரு கோரிக்கை மனுவை தந்திருக்கிறோம். அதன் பிறகும் அதை தொடர்ந்து எப்படி அதை செயல்படுத்திட வேண்டும், வணிகர்கள் பாதிப்பில்லாத சூழலை உருவாக்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஐயார் போன்லாம் உழைப்புன்னு சொன்னா அதை ஒரு வேலை யாரு போய் நின்னாலும் நான் பல பல பேர் அனுப்பிடுவேன். எந்த வேலை என்று சொன்னாலும் அது தன்னுடைய சொந்த வேலையை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர். இப்ப கூட ஆவடியில ஒரு கடை பிரச்சனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. நாங்க என்னன்னா இப்ப என்னுடைய முடிவுலாம் தொடர்ந்து நாங்க என்ன செய்யறோம்னா, ஒரு சங்கத்துல கிளை சங்கத்துல உறுப்பினராக இருக்கப்பட வேண்டும். அந்த சங்கம் அடிப்படையோடு அவன் நம்மகிட்ட முறையிட்டா மட்டும்தான் அந்த வேலையை முடிச்சு கொடுக்குற முடிவுக்கு நம்மளாம் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா காலத்தின் கோளாறு, திட்டமிட்டு செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் வருங்காலத்தில் அமைப்பு கட்டமைப்பு வைக்க முடியாது. ஆகவேதான் அந்த பையனை கூட நான் கேட்டேன். எப்படி கேட்டேன் என்று சொன்னால், அவன் அந்த கடை வாடகை கொடுத்தவருக்கு வாடகை கொடுக்காம 10 மாசம் பாக்கி வச்சிருக்கான். 10 மாசம் வாடகை பாக்கி வச்சிருக்கிறாப்புல. அந்த கடையை காலி பண்றாங்க. அது பட்டா இடம் இல்லை, சாலை ஓரமா வைத்திருக்கின்ற கடை. அந்த கடையை காலி செய்தவனை அந்த பையன் சங்கத்துக்கு வராம, அந்த கடைக்கும் ஐயார் போனுக்கும் ஒரு 10 கடை தான் இருக்கும், 10 கடை தான் இடைவெளி இருக்கும். அங்க நடந்த பிரச்சனையை ஐயார் போன கவனத்துக்கே கொண்டு வரலங்க. கொண்டு வராம அவனே முயற்சி எடுத்து அந்த கடையை காலி செய்தவர், வாடகை பாக்கி வைத்தவர் காலி செய்தவரை புகார் கொடுத்து ஜெயில போடுறாங்க. அதன் பிறகுதான் எங்க வர்றாங்க, ஐயார் போனுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே என்கிட்ட வந்திருந்தா எப்படி சங்கத்தில் மெம்பரா கேட்பேன், இல்லைன்னா வராதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனா அதையும் தாண்டி ஐயார் போனவர்கள் எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அமைச்சர்கிட்ட முறையிடுறாங்க, யார்கிட்ட வலியுறுத்துறாங்க. இன்றைக்கு அந்த பணிதனை செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். எந்த செஞ்சாலும் செயல்படுத்தக்கூடியவர்கள். ஆகவேதான் மாநாடு என்று சொன்னால் ஐயார் போன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு 3 மாநாட்டுக்கு முன்னாடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கடுமை வீர் கொண்டு ஆவடியிலிருந்து எத்தனை வாகனம் புறப்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும். கை காசு போட்டு வாட்டி எடுத்து கொடுத்து எல்லா சங்கத்திலையும் வண்டி ஏற்றிட்டு வந்தது எனக்கு தெரியும். எதை எப்பவும் பாராட்டணுங்கிறது இல்லை, எப்பவும் மனசுல எங்களுக்கு வச்சிருப்போம். யார் யார் எப்படி செயல்படுவா என்பது தெரியும். சில பேர் வார்த்தையால மட்டும் பேசுவாங்க, சில பேர் செயலால பேசுவாங்க. செயலால பேசக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய ஐயார் போன ஐயா துறை அவர்கள். ஆகவே ஒவ்வொரு கிளை சங்கத்தை நம்ம ஏன் சொல்றோம், உட்காருங்க தலைவர், கிளை சங்கத்தை ஏன் சொல்றோம்னா, ஒரு 26 சங்கம், ஒரு சங்கத்துக்கு 5 பேர் எவ்வளவு ஆச்சு? 5 மணி கூட்டம் போடுறோம். கூட்டம் எத்தனை மணி தொடங்குறோம்?
கூட்டம் எத்தனை மணி தொடங்குறோங்க? 5 மணி. 5க்கு சங்கம் தொடங்குறோம். மாநில மாநாட்டு மாநில நிர்வாகிகள் கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. 4 8:30 8:35 கூட்டம் தொடங்குறோம். பொதுக்குழு காலை 8:35 8:30 தொடங்குறோம். அப்போ எல்லாரும் பேச உடனே ஆவல் வைக்க கூடாது, திட்டமிட முடியல. ஏன்னா அவருக்கு எப்படின்னா எல்லாரையும் பேச வச்சாலும் கூட ஆட்களை மாநாட்டு கூட்டு வந்துடலாம்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன கணக்குல 250 பேர் தாண்டல. 250 பேர் 350 பேர்லாம் மாநாட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திலிருந்து எந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியும்? நிறைவேற்ற முடியுமா? யோசனை பண்ணி செய்யுங்க. ஒரு விக்ரமராஜா நினைத்தால் முடியாது, சதக்துல்லா நினைத்தாலும் முடியாது, ஐயார் துறை நினைத்தாலும் முடியாது. நீங்க அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து நினைத்தால் மட்டும்தான் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். ஆகவே இந்த 42வது மாநில மாநாடு என்பது 5 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை அருகில. இப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 400 அடி ரோட்ல ஏறுறீங்கன்னா 10 நிமிஷத்துல எங்க வந்துடலாம்? வண்டலூர் தாண்டி வந்துடலாம். ஒரு 1.5 மணி நேரத்துல மாநாட்டுக்குரிய இடத்துக்கு வந்துடலாம். ஆனா எப்பவுமே சென்னைக்காரங்க மாநாட்டு வருதுன்னு சொல்லி அங்கே நிற்போம். நான் சொல்லுவேன், ஏன்னா வந்துகிட்டு இருக்க 10 நிமிஷத்துல நின்னுங்கம்மா, இன்னொரு சங்கம் 10 நிமிஷம் நின்னுங்கம்பாங்க. அப்ப எல்லாரும் எங்க நிப்பீங்க? இதை கட்டாயம் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. 4 மணிக்கெல்லாம் எங்க வந்துடணும்? மாநாட்டுக்கு வந்துருங்க. சோறு விளம்பரங்கள், கொடி, அனைத்து வாகனத்திலும் கொடி கட்டிக்கிடுங்க. கொடி இல்லாத வாகனத்துல வர வேண்டாம். எல்லா தோலும் ஃப்ரீ உங்களுக்கு. கொடி கட்டிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக மாநாட்டு பணிகள் செய்யுங்க. புதிய கிளை சங்கங்கள் நிறைய உருவாக்கலாம். நீ மாநில நிர்வாகிகளா எண்ணிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க சார் எல்லா மாவட்டத்திலையும் மாவட்டத்துக்கு 2க்கு மேல மாநில நிர்வாகிகளே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அது உங்க ஜெயபாலன் என்ன யாரோ சொன்னாங்களே, ஒருத்தர் இழிச்ச என்ன ஜெயபாலன் எப்படி சொல்லி மனம் இழந்தாலும் சொன்னீங்களா? அதனால எல்லாரும் ஏமாத்தி பதவி வாங்கின மாதிரி தெரியுது. இப்போ ஒரு மாநில நிர்வாகிக்கு ஆளுக்கு 50 பேர் கூட்டம் வந்தா எத்தனை பேர் கூட்டம் வரலாம்? அதன் ஜூன் மாசம் மாநில மாவட்ட பொதுக்குழு வச்சு புதிய நிர்வாகிகள் தேர்வு பண்ணிடுவோம். புதிய நிர்வாகிகள் மாவட்டத்துக்கு புதிய நிர்வாகிகள் சொன்னா மாநில தலைவர் இருப்பாரு, மாநில துணைத் தலைவர்கள் இருப்போம், மற்றவங்க மேடை விட்டு கீழே இறங்கிடணும், ஜெயபாலன் உள்பட. லிஸ்ட் தலைமை தான் எடுக்கும். ஒரு சங்கத்துக்கு ஒரு ஆள் தான் பொறுப்பு. தயவு செய்து அப்படி ஒரு திட்டத்துக்கு வாங்க. ஒரு சங்கத்துக்கு 2 பேரும் 3 பேரும் 4 பேர் பொறுப்பு வாங்கினீங்கன்னா சரியா இருக்காது, அது அமைப்பு நடத்த முடியாது. செயல்படக்கூடியவங்க மட்டும் திட்டமிட்டு ஒரு சங்கம் நீங்க முடிவு பண்ணிக்கிடுங்க. பொதுக்குழுக்கு நோட்டீஸ் வரும், சுற்றறிக்கை வரும், கூடுதல் செயலாளர் மாறன் கையெழுத்து போட்டு லெட்டர் பேர்ல அனுப்புவாங்க, அதுலயே போட்டுருவாங்க. 21 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தபால் வந்துடும். வரும்போதே நீங்க சங்க லெட்டர் பேர்ல யாருக்கு பொறுப்பு வேண்டும், இன்னாருக்கு பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லி உங்க சங்க லெட்டர் பேர்ல எழுதிட்டு வந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பொறுப்பு வழங்குவோம். கோரிக்கைகளை வென்று எடுக்கிறதுக்காக தான் முதலமைச்சர் அழைச்சிக்கிறோம், மத்திய அமைச்சர்கள் அழைக்கிறோம். இந்த கூட்டத்தை பார்த்து தான் என்ன செய்யணும், 26 சட்டமன்ற தேர்தலை யார் வெற்றி பெறணுங்கிறத நிர்ணயிக்கிற சக்தியாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுறோம். அப்படி ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கும்போது கூட்டம் அதிக அளவில் இருந்தால் மட்டும்தான் நம் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் என்பதை சொல்லி, இப்போ ஆரம்பத்துல கூட்டம் கம்மியா இருக்குன்னு தலைவர் தான் ஆதங்கமா பேசினாப்புல, அதை வலியுறுத்தி எல்லாரும் பேசணும். நிறைவு என்ன சொல்லிட்டாங்க, எங்க சங்க நிர்வாகிகள் வந்துட்டாங்கன்னு நிறைவு பண்ணிட்டாங்க. அப்படித்தானே நிறைவு செஞ்சுட்டாங்க. ஏன்னா நான் உங்க மேல இன்னும் அதிகமா வருத்தம் படுறது என்னன்னா, ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம்னு சொன்னா அதிக இணக்கமான உணர்வுள்ள சங்கங்கள் அதெல்லாம். இந்த அமைப்பு உருவாக்குனது எந்த சங்கம்? ஆவடி, அம்பத்தூர் தான் உருவாக்குன சங்கம். அப்ப அங்கே தொய்வா இருந்தா எங்க மற்றபடி எப்படி இருக்கும்? ஏன் பொதுக்குழு கூட்டம் கம்மியா கூட்டமா ஏத்தணும்னு சொன்னா, ஒரு சங்கத்துக்கு 10 பேர், உங்க சங்கத்துல நிர்வாகி எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு 10 பேர் 20 பேர் கூட்டிட்டு வந்தீங்கன்னா பாப்பாங்க அதெல்லாம், ஓ இவ்வளவு கூட்டம் இருக்கு, பொதுக்குழுக்கே இவ்வளவு கூட்டம், ஒரு மாவட்ட பொதுக்குழுக்கு 500 1000 பேர் வர்றாங்க. அப்ப மாநில பொது மாநாடு எப்படி இருக்கும்? எழுச்சி ஏற்படுத்துவதற்கு தான். அதுதான் நான் மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டேன். ஒரு 4 மாவட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். 3ஆம் தேதி கண்டிப்பா தலைவர் வர சொல்லுங்க. என் கூட எழுச்சிபூர்வமான ஒரு சூழல் இருக்கு. ஆகவே அனைத்து அந்த ஏற்புக்கு இணங்க மாநில மாநாடு வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய சூழலை இந்த மாநாடு உருவாக்கி தரப்பட வேண்டும். அது சாலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரவுடிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடைகளை காலி செய்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதையும் உங்களோடு நின்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு சாதித்து தரும் என்பதை சொல்லி நிறைவான கூட்டத்துக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நிர்வாகிகளையும் மீண்டும் ஒரு முறை நன்றியோடு பாராட்டி, நல்ல நிர்வாகத்தை கொண்ட மாவட்டம் சிறக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா தூக்கி காட்டினா.
ஆ ஓகே. பாட்டிமா, இப்படி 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 இந்த சைடு வாங்க பாட்டிமா.
ஐயா என்னங்க ஐயா கொடுங்க.
கேட்டு வைங்க. கேட்டு வாங்கிக்கோங்க.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய 42வது மாநில மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டத்திற்கு அனைத்து நிர்வாகிகளும் பங்கேற்று 15,000 வணிகர்கள் மாநாட்டில் பங்கேற்பு என்பதை தீர்மானித்திருக்கிறோம். குறிப்பாக பல்வேறு சட்ட பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கின்ற வணிகர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு இந்த மாநாட்டில் பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். இந்த பாடியிலிருந்து திருநின்றவூர் வரை சாலை விரிவாக்கம் என்பது வணிகர்கள் பாதிக்கப்படாத வகையில் இருக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தமாக மாநாட்டில் தர இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.